யாராவது உங்களை மதிக்காம பேசுறாங்களா? அவங்க கிட்ட கெஞ்சாதீங்க. இந்த ஏழு விஷயங்களை செஞ்சு பாருங்க. முதலாவது, உங்க ஆற்றலை, எனர்ஜியை திரும்ப எடுத்துக்கோங்க. நம்ம கவனம்ங்கிறதே ஒரு சக்தி. அதை வீணா போனவங்களுக்காக செலவு பண்ணாதீங்க. ரெண்டாவது, அமைதியா இருங்க, எதுவும் சொல்லாதீங்க. சண்டை போடுறதை விட அமைதியா இருக்கிறது தான் பெரிய சக்தி. நீங்க இல்லைங்கிறது அவங்களுக்கு அப்பதான் புரியும். மூன்றாவது, உங்க மன அமைதியை பத்திரமா பாதுகாத்துக்கோங்க. மத்தவங்க டென்ஷனா இருக்கிறது உங்க தலையெழுத்து இல்ல. உங்க மனசை ஒரு கோட்டை மாதிரி பாதுகாத்துக்கோங்க. நான்காவது, வெற்றியை நோக்கி அமைதியா முன்னேறுங்க. வெற்றியே உங்களோட சிறந்த பழிவாங்கல். நீங்க முன்னேறத பார்த்து அவங்க வெட்கப்படட்டும். ஐந்தாவது, உங்க எல்லைகளை தெளிவா போடுங்க. ஒரு முறை அவங்க உங்க எல்லையை தாண்டினா மறுபடியும் அந்த கோட்டை இன்னும் தெளிவா இருக்கட்டும். ஆறாவது, உங்களை நீங்களே விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்க மதிப்பை நிரூபிக்க நீங்க யாருக்கும் கடமைப்பட்டவங்க இல்ல. ஏழாவது, அமைதியா அவங்க கிட்ட இருந்து விலகிடுங்க. எதுவுமே பேசாம விலகிறது தான் ரொம்ப வலிமையான ஒரு செயல்.